மாரியம்மனோட கிருபையினாலையும் வாழ்க வளர்க என்று அந்த அம்மாவை பிரார்த்திக்கின்றோம் ஐயா.
ஆமையா. ஆமா. அப்படி
அப்படி இருக்கின்ற வேளையில
அம்மா
அட்டகாளி எட்டு பேரும்
எட்டு பேருங்க
அட்டகாளி எட்டு பேரும்
பேரும் எட்டு பேரும்
நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்தில்
அட்டகாளி எட்டு பேரும் நாகலோக பட்டணத்துல அக்காதங்க எட்டு பேரை அவதரித்தார்கள்.
அம்மா எப்ப அவதாரம் செய்தார்கள்?
முருகல் பாட்டு படிக்கிறேன்னு நம்ம ஓடிவா முருகானி ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முரு ஓடிவா முருகானி ஓடிவா.
யா ஆத்தா வா கந்தாகா ஓடி வா முருகா, ஓடி வா கந்தாகா உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா,
முருகாணி ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா
ஏய ஓடி வா முருகா விளையாடி வா கந்தா,
உமையவள் திருமகனே ஓடிவா முருகா
பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடிவா பாலோடு பஞ்சாமிர்தம் நீ திருமல கோவில் திருமல கோவில் முருகனாக ஆடிவா.
ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, அம்மோ ஆடி வா முருகா,
அந்த திருமல கோவில் வாகனாக ஆடி
ஆடி வா முருகா,
உமையவள் தன் மகனே ஓடிவா
போடே ஓடி வா முருகா விளையாடி வா கந்தா,
உமையவள் திருமகனே ஓடிவா முருகா
பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு
இட்டு ஓடி வா முருகா,
பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு
ஓடி வா முருகா,
பால சுப்பிரமணியனாக
ஆக ஆடி வா முருகா,
நல்ல பால சுப்பிரமணியனாக
ஆடி வா முருகா,
உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா ஓடிவா முருகாணி ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே
அரோகரா வேல் வேல்
வள்ளி மணவாளனாக
ஆக ஓடி வா முருகா,
வள்ளி மணவாளனாக
ஓடி வா முருகா,
வடிவேலன் முருகனாக ஆடிவா.
ஆடி வா முருகா, ஆடி வா குமரையா, அரோகரா.
வடிவேலன் முருகனாக ஆறுபடை வீடு கொண்டு ஓடி வா,
ஓடி வா முருகா,
ஆறுபடை வீடு கொண்டு ஓடி ஆனந்த வேலனாக நீ ஆனந்த வேலனாக
ஓடி வா முருகா, ஆடி வா முருகா, ஆடி வா கண்ணையா.
ஓடிவா
ஓ
உமையவள் தன் மகனே ஓடிவா
அரோகரா
முருகா நீ ஓடிவா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
போடே போடே
ஐயா ஓடி வா முருகா நீ ஓடி வா கண் உமையவள் தன் மகன்
வா கந்தாகா, ஓடி வா முருகா, ஓடி வா கந்தாகா, ஓடி வா முருகா முருகா.
ஓடி வா முருகா நீ ஓடி உமையவள் தன் மகனே.
அரோகரா.
அப்படியே அட்டகாளி எட்டு பேர்
யாரோங்கே இலேங்காங்கே கண்ணீங்கோ வந்தைங்கே தாங்கே கண்ணீங்கே யோமாங்கே நமோ மாங்கே வாராங்கே
நாகலோகம் தன்னதியில நாகராசன் நாகக்கன்னி எட்டு நல்ல பெண் குழந்தை பூமியிலே அவதரித்து நாகராசன் நாகக்கன்னி நாளொரு மேனியுமா பொழுது ஓரும் வண்ணமாக புகழுடனே வளர்த்துவான். வளர்த்து வரும் நாளையில
இலங்கே அதிலேங்கே யாங்கே.
கைலாசம் தன்னதி சக்தி உமா பார்வதியம். ஆண்டவா பகவானே, ஈரேழு உலகமெல்லாம் படியளக்க போறீங்களா?
சிவபெருமாள சிவபெருமாள போனீங்களா ஆண்டவா?
இந்த பார்வதியை விட வேற யாரும் அழகா அந்த பூமியில இருக்காங்களா?
ஆமா. ஏப்பா அந்த கோமதியை விட அழகா அந்த ஊர்ல பூமியில யாரு இருக்காங்களா?
கோமதியை விட யாரும் அழகு கிடையாதுல்ல.
ஆமா.
ஆ செக்க சிவப்பழகி செந்தூருக்க பொட்டழகி
ஆ இப்ப அந்த ஆவட கோமதி, ஆவட கோமதி.
பின்ன அவளைத்தான் நானும் சொல்லுதேன்.
ஆ
இன்னைக்கு அவளுக்கு அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியெல்லாம் இருக்கும்.
ஏப்பா அன்னைக்கு மஞ்சள் தேராளா இருப்பா அம்மா சிலையா.
ஆமா, பின்ன கோமதியை இருந்து பார்க்க ஒரு கண்ணு வேணும், விருந்து உண்டு பார்க்க ஒரு கண்ணு வேணும்.
ஆ ஆமா. ஏப்பா அரை கிலோ போய் பார்க்க ஒரு கண்ணு வேணும் சங்கரநாதர் கோயில்ல. ஆ
அப்படி இருக்கும்போது பார்த்தார் ஆண்டவர் சிவபெருமாள்.
ஆமா. என்ன செய்கிறார்?
அம்மா பார்வதி, உன்னை விட உலகத்துல யாரும் அழகு கிடையாதுதான்.
அடியே பாரு. ஆஹா.
நாகலோக பட்டணத்துல இந்த பூமாரியம்மா முப்படாதியம்மா அக்கா தங்கச்சி எட்டு பேரு உன்னை விட அழகா இருக்காங்களாம்.
ஆமா. உன்னை விட உன்னை விட ஆமா.
நீ தான் அழகுன்னு ரொம்ப
ஆ ஆ
நீ தான் ரொம்ப அழகுன்னு பந்தா பண்ணாத.
ரொம்ப பீத்திக்கிடாதடி. எப்பா சீன் போடாத.
ஆ யாரும் எதுக்குமே சீன் போடக்கூடாது.
ஆ ஆமா, குறைஞ்சவங்க கிடையாது.
ஆ புரியுதா?
ஆ
பின்ன
ஆமா
அப்படி இருக்கும்போது ஆ
மச்சான். ஆ அம்மா
பகவான் அப்போ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அழகா நம்மளோட அழகா இருக்காங்களே.
இருக்கின்றார்களே.
ஆ நாளை ஒரு காலம் ஆண்டவன் பகவான் அவங்கள பார்த்தாங்கன்னா, ஆமா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி அந்த அட்டகாளி எட்டு பேர்களையும் ஆண்டவன் போகாத இடத்துக்கு அனுப்பணும்.
ஆமா, இவர் ஏற்கனவே ஒரு பெண் பித்தன், பெண் பித்தன். ஆமா, எட்டு பேர்களையும். ஆமா,
ஆண்டவன் போகாத இடம் எந்த இடம்? ஆ ஆண்டவன் போகாத இடம்
அங்க போவார்னே.
அதே சிந்தனையில தானே இருக்கிய.
அங்க போனாதானே சுதி அடிக்க முடியும். அப்பந்தான் தள்ளாடி வருவான்.
ஆ அப்படியா?
ஆமா, ஆண்டவன் போகாத இடம் எந்த இடமே கிடையாது.
ஓ ஆ காலையில முகமே அதில் தான் கழுவியலோ?
ஆமா,
நீங்க அந்த முகத்தை அதில் கழுவும் போது ஒரு தீக்குச்சி பொருத்தி போடுறாங்க.
என்ன வெந்து போகும் என் ஆத்தாடி.
வேற என்ன காலையில முகம் அதில் கழுவீங்க?
ஆமா, ஏன்னா குடியார பேருக்கு பிறந்த குடியார பையன் இல்லனே, அவன் குடியார பேருக்கு பிறந்த குடியார பையன்.
ஆ உங்களுக்கு எவ்வளவு அழகா நாங்கள் வெண்ணி போட்டு ஃபில்டர் காஃபி வச்சு என் தங்கச்சி கொடுக்காவ உங்களுக்கு என்ன காலையில் அதில் முகம் கழுவுங்கிய?
ஆ என்ன உங்க தங்கச்சி குடும்பம் தாங்க முடியாம தான்.
ஆ ஆண்டவன் போகாத இடம்னா சந்தனமாஞ்சோலை.
ஆ ஆமா, அங்க எதுக்கு போக மாட்டாரு?
சந்தனமாஞ்சோலையில சந்தன மகரிஷி முற்றும் துறந்த முனிவராக வாழ்ந்து வருகிறார்.
ஆமா, ஏன் ஆத்தாடி ட்ரெஸ் உடுத்திருக்க மாட்டாரோ?
அப்படி இல்லை, முற்றும் துறந்த முனிவர்னா மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இந்த மூன்று ஆசையாக வெறுத்து அங்க தவம் இருந்துட்டு வராங்க.
ஆ ஆ ஓ, அதை வெறுத்தவர். ஆமா, தமர்ந்து வருகிறார்.
அங்க ஆண்டவன் சிவபெருமாள் போக மாட்டாரு.
ஆமா, என்ன
அந்தாக்குல அண்ணன் கோபாலக்கண்ணனை வரவழைத்து, ஆமா அண்ணா மாயவா மணிவண்ணா ம மதுசூதனா, ஆ நாகலோக பட்டணத்துல என் தங்கைமார்கள் எட்டு பேர் என்னோட அழகா இருக்காங்கன்னு சொன்னீங்க.
கண்ணனை வரவழைத்து, ஆ ஏப்பா மணிவண்ணா மதுசூதனா பாண்டுரங்கா பண்டரிநாதா. ஆமா, ஏப்பா சொல்கிறார்களே.
ஆமா உங்க மச்சான் இருக்காரே, ஆ அவர் சொல்லுதாரு, அதனால் அந்த குழந்தைகளை நீங்க உடனடியாக நாகலோக பட்டணத்திலிருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பெருமாள் என்ன சொல்லுதாரு?
ஆ ஏப்பா அந்த அத்தான் பகவான் என்ன? ஆமா ஆமா, என்ன சுவாமி? ஆ ஏப்பா ஓ என்ன
அம்மா பார்வதி, நாகராசனுக்கும் நாகக்கண்ணிக்கும் அந்த எட்டு அட்டை அக்கா தங்கச்சி எட்டு பேர் எடுக்குதுன்னா சும்மாவா?
ஏப்பா சும்மா போய் எடுக்க முடியாது அல்லவா?
சீறி படம் எடுத்தா ஆங்காரத்தி படம் எடுத்தா நடுங்கும்.
சீமையே நடு நடுங்கும். ஏப்பா அகிலமே அகிலமே நடுங்கும். ஆ ஆமா,
பறக்கும் படகும் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருந்தால் தோலை தூக்கி போட்டு வந்துடலாம்.
ஏப்பா வந்து விடலாம்.
அக்கா தங்கச்சி எட்டு பேர் எடுக்கணும்னா பறக்கும் படகும் நாகதாளி வேறு ஒன்றும் வேண்டும் அம்மா என்று சொல்லும்போது அந்த வரங்களை ஈசனிடம் வாங்கி கொண்டு சக்தி உமா பார்வதியால்
ஆமா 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 ஆமையா.
நாக நாகலோகப்பட்டணத்திற்கு அண்ணனை அனுப்புகின்றார்.
ஏப்பா கண்ணன் வருகிறார்.
ஆமா, தொண்ணூறும் பத்தும் சென்ற துவண்டதொரு கிழவனை போல எம்பெருமான் கோபால கண்ணே அக்கா தங்கச்சி எட்டு பேரையும் ஏமாத்தி அந்த பறக்கும் படகுகளை ஏத்தி சந்தனமாஞ்சோலையில வந்து சந்தன மகாரிஷி மேற்பார்வையில வளர்த்துட்டு வராங்க.
ஆ இளவரை போல ஆமா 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 ஏத்தி கொண்டு ஆமா ஏப்பா வளர்த்து வருகிறார் தாத்தா.
ஆமா, வளர்த்து வரக்கூடிய நாளையில ஒரு வயது இரு வயதாச்சு, மூன்று நல்ல வயதாச்சு.
ஆ வயதாச்சு. ஆமா.
முடியறக்கி காது குத்தி அக்கா அட்டகால எட்டு பேரும் சின்ன சின்ன குழந்தைகளா இருக்காங்க.
காது குத்தி. ஆமா ஆமா
ஆ சின்ன சின்ன குழந்தையா இருந்தனா ஐயா மேலே வர முடியும்?
ஆமா. சிறுக சிறுக தானே பெருக முடியும்.
சிறுக சிறுக தான் பெருக முடியும்.
உடனே எப்படி டமார்னு குதிக்க முடியும்?
நானாவே எடுத்துக்கிட்டாலும் அறிஞ்சோ அறியாமல் இந்த வில்லிசையை பாடுறேன்.
ஆ ஆமா.
எனக்கு தெரிஞ்ச அளவு தான் நான் பாட முடியும்.
ஆ ஆமா.
எடுத்தெடுப்புலே நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரமாக பாட முடியாது இல்லையா?
சரிதானே சரிதானே.
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகணும், பொறுமையாக படிக்கணும், என்னோட சக கலைஞர்கள் எனக்கு சொல்லித்தரணும்.
அம்மா. ஆ எப்பா சொல்லித்தர வேண்டும்.
ஆ சிறிய ஆளாக இருந்து தான் பெரிய ஆளாக ஆக முடியும்.
ஆ ஆ
சொல்லுங்க. அத்தனையும் கடந்து இந்த நாகலோக பட்டினத்தில் அந்த நாகக்கண்ணி பெற்ற அக்காதங்கை எட்டு பேர்களும் பருவை பருவமான பெண்கொடியாக இருக்கின்றார்கள்.
கலந்து ஆமோ. ஆமா ஆமையா.
பெண்ணுக்கு பெண்ணழகி,
நீ பெண்ணழகிங்க,
பெண்ணுக்கான பெண்ணழகி,
நீ பெண்ணழகிங்க,
பேடை கொண்ட மயில் அழகி,
நீ மயிலழகிங்க,
வங்கி நல்ல தலையழகி,
நீ தலையழகிங்க,
வாடாமல்லி நிறத்தழகி,
நீ நிறமழகிங்க,
மூக்கழகா மொழி அழகா, ஐயா மொழி முகத்தினோட திருவழகா,
மொழி அழகாக அழகாக திருவழகாக
முகத்தினோட திருவழகா,
அழகா திருவழகாக
மொழியழகா மொழியழகா
ஏ மொழி அழகாக
ஏ முகத்தின் திருவழகா
அவ முகத்தினோட திருவழகா திருவழகா
அவளுக்கு முத்து கட்டி வார்த்ததை போ
போவே அழகாக
முன்வரிசை பல்லழகம், பவளம் கட்டி வார்த்ததை இங்க
போவே வல்லாகே
பக்கம் பதினாறு பள்ளம், ஈச்சம்பழம் போல
போலே
இளங்காவி பல்லழகம்,
செய்கே
கோவை நல்ல பழம்போ
போலே போலே
பழம்போ கொண்டேழையால் உதட
உதடழகாவே
பழங்கள் போல கொம்பால உதடழகம்
சீருருக்கி கடந்தது போல்
ஓ கறந்ததை போகோ இடையழகாவே அதிலே உளையதிலே
சேலை கட்டும் இடையழகா, கண்ணாரோட உளையதில கருக்கட்டி வார்த்ததை போல்
போல் வார்த்ததை போகோ இலே
சிமிலாரோட உளையதில செற்றோடுக்கை வார்த்ததை
போகோவே அதிலே
குயவனார் இடமதி குடந்தட்டி வார்த்ததை போ ஓலப்பு செய்யலில்
போ ஈரே
ஓலப்பு செய்யலிலே அவளுக்கு ஒரு பாகம் தளமோ தளமோடி
ஓந்தளமோடியா ஓயோ
ஓலே போ செய்யலில செய்யலில
என்ன வாழ பூவு செய்யலிலே
ஒரு பாக தலைமுடியா.
அவளோ கோர நல்ல தலையலை அம்பிகைய பூமாரி அட்டகாளி எட்டு பேரும்
பேரோங்கே அகீங்கே அழகிங்காங்கே மழகி ஓங்கே பேரோ
குங்குமுக பொட்டழகி வங்கி தலையலை வாடாமல்லி அட்டகாளி எட்டு பேரும் என்ன என்ன விதமாக
கே கே
சந்தனமா ஜோலையில சந்தனமா மாரிஷியும் சீரோடும் சிறப்போடும் சிறப்பாக வளர்த்து வாரம். நாளோரு மேனி
மேனியோமாக யோமாக வண்ணமுமாகே
மேனியோம பொழுது ஓரு வன்.
நாளை ஒரே மணியோமா
ஐயமேனியோமாக.
பொழுது ஒரே வண்ணமுமா.
அக்காதங்க எட்டு பேரும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வருகின்றார் சந்தன மகாரிஷி.
எட்டு பேர்களும் அம்மா.
வளர்த்து வரக்கூடிய நாளையில பார்த்தா முப்புடாதி பூமாரி காந்தாரி கருமாரி அக்காதங்க எட்டு பேரும்
ம் அம்மா
ஆ எட்டு பேரும்
நம்மளோட அப்பா அம்மா யாரு, தாத்தா வாராரு சாப்பாடு கொடுக்காரு, நம்ம அப்பா அம்மா யாருன்னு நமக்கு தெரியணும்.
ஆ யாரு யாரு? ஆமா ஆமா
ஏ தங்கை காளியர்களே, நாம் அப்பா அம்மா யாருன்னு ஆண்டவனுக்கு தெரியப்படுத்தணும்.
அம்மா
ஆண்டவனுக்கு என்ன பிடிக்காது?
அக்னி அக்னி
என்னையா பிடிக்காது?
ஒழுக்கெல்லாம் பிடிக்காது.
டீ
அதே சிந்தனை இருபத்தி நாலு மணி நேரமும்.
அவருக்கு டீ பிடிக்காது.
ஆண்டவனுக்கு அக்கினி என்றால் பிடிக்காது.
ஆமா
ஏப்பா வேள்வினா பிடிக்காது.
ஆமா, வேள்வி எங்க வளர்த்தோம்னா ஆண்டவங்க வந்து வருவாரு, அவர்கிட்ட நம்ம யாரு என்னன்னு அவர்கிட்ட கேட்டு தெரியப்படுத்திக்கிடலாம்.
சரி. ஆமா. ஆ ஆமா.
அப்படி என்று சொல்லும்போது ஆழ நீள குழிய வெட்டி அரையளவு மணல் பரத்தி ஆலங்குச்சி அரசங்குச்சி
ஆமையா சொல்லு. ஆமையா. ஆமா
பொறுமை.
ஆமா.
புங்கங்குச்சி புளியங்குச்சி இருபத்தோரு குச்சிகள் அக்கினி யாகத்துல போட்டு நாங்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய் நல்ல எண்ணெய் விட்டு குடங்குடமா நெய்யை கொட்டி அக்கினி யாகத்தை வளர்க்கா.
ஆமாம்மா. ஆமா. ஆமையா. ஆமா. வளர்க்காங்க.
அக்கினி யாகம் கைலாசத்துல இருக்காரே ஆண்டவன் சிவபெருமாளுக்கு பொறுக்கலை.
வளருது. ஆ ஆகாயம் மட்டும் எரியுது.
ஆமா, பக்கத்துல இருந்தா பார்வதி, ஆண்டவா உங்களுக்கு ஒரு நாள் இல்லாத திருநாளா இருக்கே.
ஆமா ஆமா. ஈஸ்வரா. ஆ என்ன எப்படி இருக்கு?
அம்மா பார்வதி,
ஏ பார்வதி.
என்ன?
உன் தங்கைமார்கள் எட்டு பேரும் அவர்கள் பிறந்த விவரம் தெரிய வேண்டும் என்று சொல்லி இந்த அக்கினி யாகங்களை வளர்க்கிற வளர்க்கின்றார்கள் அம்மா.
ஆமா. சொல்லி. ஆமாம்மா.
ஆமா
இதை ஓடி போய் அணைச்சாதான் பகவானை காப்பாற்ற முடியும்.
ஆமா ஆமையா.
ஆண்டவா பகவானே, என் தங்கைமார்கள் நான் சொன்னா கேட்பாங்க, அதனால் நானே போய் அந்த யாகத்தை அணைச்சிட்டு வரேன் என்று சொல்லும்போது பார்வதி வந்தா ஆண்டவன் அப்பமே சொல்லி அனுப்புதாரு, அக்கினி யாகத்தை அணைக்காம நீ கைலாசத்துக்கு வரக்கூடாதம்மா என்று சொல்லும்போது சக்தி உமா பார்வதியா ஓடோடி வந்து பார்க்கின்றாள்.
சிவபெருமாளை கேட்பாங்க. சொல்கிற வேளையில் வருகிறா. ஆமா. ஆ ஆமா. பார்க்கிறா, எரிகின்றது.
அக்கினி யாகம் கொழுந்து விட்டு எரியுது. ஆ கொழுந்து விட்டு எரியும் போது அக் தங்கையர்களிடம் அதில் சொல்லுதா, தங்கையர்கள் கேட்ட பாடு இல்லை, நாம் இப்போ இறங்கினாதான் நாம் இறங்குறத பார்த்து இவளுகளும் கண்டிப்பாக இறங்கி ஆகணும், ஆண்டவன் இந்த இடத்துக்கு வரணும், இந்த யாகத்தை நாமளே இறங்கி அணைக்க வேண்டும் என்று சொல்லி என் தாயான பார்வதியா இறங்கும் போது இவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் சும்மா இருப்பாங்களா?
ஆ ஆமா. சொல்கிறா என்ன? ஆமா. சரி, எப்போ அப்பதான் யானை அணையும் வர வேண்டும். ஆ எப்படி? ஆ ஆமா. என்ன செய்வாங்க?
அக்கா பார்வதியாலே இறங்கிட்டா.
அக்காவே போயிட்டா.
ஆமா, அவர்கள் பின்னால நாம அக்கினி குழுக்க இறங்கணும்னு சொல்லி அக்கா தங்க எட்டு பேரும் வேப்பலையும்
ஆ ஆமா. எட்டு பேர்களும் கப்பரையா கப்பரையா ஏ
கப்பரையா
விமலன் தேவியாவா எடுத்து
விவரம் தேவி வா எடுத்து வாராகா.
வேப்பலையா கப்பரையா
ஏ கப்பேரையா
அங்க அட்டகாளி எட்டு பேரும்
எட்டு பேரும்
பேருவா
எட்டு பேரும் அக்கினி யாகத்தில இறங்குவான்.
ரோ இறங்க போறாகா.
தங்கை அம்மா எட்டு பேரும்
அட்டகாளி எட்டோ பேரோ
இறங்குவாரோ.
அங்க அட்டகாளி எட்டு பேரும் எம்மா அரணாருக்கு முன்னாலே ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், அவ ஆதாளி போடுவாளாம்.
அட்டகாளி எட்டு பேரும் அரனாருக்கு முன்னால ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆதாளி போடுவாளாம்.
அவ அக்கினியில இறங்கும் போது எம்மா பார்த்தாரே சிவபெருமா, அவ கைலாசம் தான் கடந்து அந்த சந்தனமா ஜோலையில எம்மா அட்டகாளி எட்டு பேருக்கும் எம்மா பேர்நாமம் கொடுப்பாரா.
அக்கினியில் இறங்கும் போது பார்த்தாரே சிவபெருமான் கைலாசம் காங்கடன்று சந்தனமாஞ்சோலையில அட்டகாளி எட்டு பேருக்கும் பேர்நாமம் கொடுப்பாரா.
அவ முதலாவது பிறந்தவளா உலக சக்தி ஒம்பேரு தாயே இரண்டாவது பிறந்தவளா இந்த பூமாரி என்று ஒரு பேரு.
முதலாவது பிறந்தவரா உலக சக்தி உந்தன் பேரு. இரண்டாவது பிறந்தவளா பூமாரி உந்தன் பேரு.
மூன்றாவது பிறந்தவளா இவளுக்கு முப்போடாதி ஒரு பெயரா.
மூன்றாவது பிறந்தவளா முப்போடாதி ஒரு பெயரா.
அம்மாள் நாலாவது பிறந்தவளா அம்மா நாராயணி ஒரு பெயரா.
நாலாவது பிறந்தவளா நாராயணி ஒரு பெயரா.
ஐந்தாவது பிறந்தவளா தாயா அக்கினி மாறி ஒரு பெயரா.
ஐந்தாவது பிறந்தவளா அக்கினி மாறி ஒரு பெயரா.
எம்மா ஆறாவது பிறந்தவளா இவளுக்கு ஈஸ்வரியா ஒரு பெயரா.
ஆறாவது பிறந்தவளா ஈஸ்வரியா ஒரு பெயரா.
ஏழாவது பிறந்தவளா எம்மா காளியம்மா ஒரு பெயரா.
ஏழாவது பிறந்தவளா காளியம்மா ஒரு பெயரா.
அவ எட்டாவது பிறந்தவளா அட்டகாளி எட்டு பேரும் தாய மாறி மாறி என்றொருத்தி, மாறி ஈஸ்வரியால் என்றொருத்தி, காளி காளி என்றொருத்தி, காளி ஈஸ்வரியா என்றொருத்தி,
எட்டாவது பிறந்தவளா அட்டகாளி எட்டு பேரும் மாறி மாறி என்றொருத்தி ஈஸ்வரியா என்றொருத்தி காளி காளி என்றொருத்தி ஈஸ்வரியா என்றொருத்தி நீலி நீலி என்றொருத்தி நீலகண்டி என்றொருத்தி.
நீலி நீலி என்றொருத்தி, அம்மா நீசண்டி என்றொருத்தி. அரணாருக்கு முன்னாலே இந்த அம்பிகைய பூமாரி ஆண்டவா பகவானே இங்க அட்டகாளி எட்டு பேர பிறவி செய்த விவரம் என்ன ஈஸ்வரனே சொல்ல வேணும்.
அரணாருக்கு முன்னால அம்பிகையால் பூமாரி ஆண்டவனே பகவானே அட்டகாளி எட்டு பேர பிறவி செய்த விவரம் என்ன? ஈஸ்வரனே சொல்ல வேண்டும்.
ஈஸ்வரனும் ஏது சொல்வார்?
ஈஸ்வரனும் ஏது சொல்வான்?
எம்மா அட்டகாளி எட்டு பேர்களே
ஆமா,
உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கும் போது ஆண்டவா பகவானே எங்களுக்கு கோட்டை போட வரங்களும் ஆ கோட்டை போட வரங்களும் நூத்தி மூன்று சிங்க லிங்க வரங்களும் வேண்டும் என்று கேட்கும்போது அம்மா கோட்டை போட உங்களுக்கு வரம் தாரேன், அந்த வரத்தினால ஐம்பத்தோரு ஆண்டுகள் பூமியில நீங்க வாழலாம்.
கேட்கின்ற பொழுதோ சிவபெருமாளே, ஆமா ஏப்பா கோட்டை வரும். ஆ ஆமா ஆமோ என்ன? ஆமா ஆமையா எப்பா வாழலாம் வாழலாம்.
ஐம்பத்தோராவது ஆண்டுகள் ஆணவம் தலைக்கேறி அதம்பாதம் கூடி நீங்கள் அந்த ஆணவத்தால மாண்டு போவீர்கள் அம்மா என்று சொல்லும்போது நல்லா வாழ்ந்தாலும்
ஆமா அதம்மாதம் கூதி. ஆ ஆமா ஆமா ஆமையா எப்பா நாலு நாள் வாழ்ந்தா போதும்.
நாலு நாள் வாழ்ந்தா போதும்.
இன்னாருமோ இன்னாரும் அவர் பெத்தமோ மண்ணாரன்னு வாங்க.
ஆமா.
ஆ ஆமா
அப்படி இருக்கும்போது என் தாயான அக்கா தங்கச்சி எட்டு பேரும் முப்புற கோட்டை போடுதா.
ஆமா எட்டு பேர்களும் ஆமா ஆமா கொடியும் கட்டி பட்டும் கட்டி
முப்புற கோட்டை போட்டு கோட்டையில் கொடியும் கட்டி கொடிமரத்துல பட்டும் கட்டி இது முப்புறத்து காளியர்கள் திரிபுர காண்டவ வனத்துல அட்டகாளி கோட்டை போட்ட ஆண்டு வாரா.
அப்படி. ஆமா
இந்த அட்டகாளி கோட்டையில காகம் பறக்காது, கருங்குருவி லாந்தாது,
ஆமா லாந்தாதே.
சிட்டு பறக்காது, சிறுகுருவி லாந்தாது, உள்ளம் பறக்காது, ஊர்க்குருவி லாந்தாது.
ஆமோ லாந்தாதே.
ஆமா, நூத்தி மூணு லிங்கங்களுக்கு பூசை பண்ண பாத்தீங்களா?
ஆ ஆமா
இந்த பூசை பண்ண மகிமையினால இவ பூசை பண்ண லிங்கம் உயர்ந்தது, சிவனாருக்கு அருள்
எப்பா கைலாயத்துல ஆமா காளி கோட்டை உயருது, கடவுளோட பகவான் கைலாசம் தணியுது.
தனியுது.
ஆ
ஆண்டவருக்கு ஒரு கோயில்ல சாமிக்கு அருள் இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க?
ஏப்பா கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும்.
கோயில்ல கும்பாசியம் பண்ணுவாங்களாம்.
ஆமா
ஒரு கோயில்ல எப்போதும் பன்னெண்டு வருஷம்தான், மூணு வருஷம் கருவறையிலையும் ஆறு வருஷம் கோபுரத்திலையும் மீதி வருஷம் இந்த பெலிபீடத்துலையும் இருக்குமா.
சரிதான். ஆமா சரி. ஆமா
அந்த வெளியில இருக்க சாமியை உள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு தான் நம்ம வந்து கும்ப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்துகிறார்கள்.
என்ன செய்யணும்? அப்ப இவனுக்கு அருள் இல்லைன்னா இவனுக்கு இந்த பையனுக்கு
ஆ யாருக்கு? அவருக்கு இந்த காப்பை கட்டி பால் குடத்தை தூக்கி தூக்கி சொல்லிட வேண்டியதான்.
இவனுக்கு என்ன தெரியுமான செய்யணும்?
ஆ லட்சுமி தீர்த்தமா?
லட்சுமி தீர்த்தத்தை வாங்கி கொடுக்கணும். ஆமா கோமாதா கோமாதா தீர்த்தத்தை.
கோமாதா தீர்த்தத்தை.
ஆமா
சரி சரி, லட்சுமி தீர்த்தம் தொழி உண்மைதான், உண்மையில கோமாதா தீர்த்தம் தொழிங்க நல்லாயிரும்.
ஆ பசு ஆ பசு மாடு பசு மாடு பசு மாடு கோமியம்.
ஆமா, நாங்கள் அந்த இருக்கங்குடிக்கு குலசைக்கு மொத மொத வருஷம் மாலை போடும்போது தெரியாம ஒரு தீர்த்தம்னு கொடுத்தாங்க.
ஆ சரி. எப்பா கையில வாங்கி மூணு மடக்கு மடக்கு மடக்குன்னு.
நான் குடிக்கலை.
ஆ
என்னங்க இந்த லட்சுமி தீர்த்தம் சொன்னாங்க, அப்போ எனக்கு தெரியாது.
ஆமா ஆ
ஆமாம், என்னன்னு கேட்கும்போது மாட்டு கோமியம்னாங்க.
ஏப்பா
ஏன்னா அது குடித்தோம்னா நம்மளுக்கு நான் அவ்வளோ ஒரு முத்தி மோட்சம் கிடைக்கும்.
ஆ எப்பா அவ பசு மாடோட வயிறு வந்து ஒரு கங்கை பார்த்துக்கோங்க, அதுல வார தண்ணி அப்படித்தான் இருக்கும்.
ஆ ஒரு ஆமாம், கோமாதா குளமாதா இல்லையா?
எப்பா கோமாதான் எங்கள் குலமாதான்.
ஆ ஆமா.
இங்க யாருக்கு வந்திருக்கான்?
அப்படி இருக்கும்போது அஷ்டதிக்கு பாலர்களை வரவழைத்து.
ஆமா வரவழைத்தோ.